ஓகே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8ஆம் இடத்துல ராகு இருந்தால் என்ன பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே ராகு வந்து எந்த இடத்துல இருந்தாலும் 8ஆம் இடத்துல இருக்கவே கூடாது. அது ரொம்ப மைனஸான ஒரு அமைப்பு. பொதுவாக ராகு திசை 100ல் 10 பேருக்கு மட்டும்தான் யோகத்தை கொடுக்கும். மேக்ஸிமம் பேர்த்துக்கு அது யோகத்தை கொடுக்கறதில்ல. அதுவும் 8ஆம் இடத்துல இருக்கிற ராகு வந்து 99% வந்து பாதிப்பை மட்டும்தான் ஏற்படுத்தும். 8ஆம் இடத்துல இருக்கிற ராகு திசை என்ன பண்ணும் அப்படின்னா, அது என்ன வேணாலும் பண்ணும். அந்தளவுக்கு ஒரு டேஞ்சரான ஒரு இடம் தான். 8ஆம் இடத்துல மேக்ஸிமம் மைனஸான பலன்கள் தான் அதிகமாக இருக்குது. அதில் போய் ராகு உட்காரும்போது தன்னோட இயல்புகளோடு சேர்த்து மிக அதிகமாக கொடுக்கும். ராகு இருக்கிற இடத்த கெடுக்கும் அப்படின்னாலும் ராகு இருக்கிற இடம் பாதிக்கப்படும். ஆனால் வந்து அது திசையாக வராமல் இருக்கணும். அது திசையாக வரும்போது அந்த இடத்து பலன்களை தான் நம்ம அந்த கிரகம் நமக்கு கொடுக்கும். எந்த ஒரு கிரகமே தான் இருக்கிற வீட்டு பலன் தான் முதன்மையாக செய்யும், 70% செய்யும். அதுக்கப்புறம் தான் அந்த ஆதிபத்திய காரகத்துவம் எல்லாமே. அதாவது ராகு உட்காந்துருக்கிற இடம் வந்து இருள் வீடாக ஒளி வீடான்னு பார்க்கணும். ஒளி வீடுகளான சுபர் வீடுகளாக இருந்ததுன்னா அதோட பாதிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுவே இருள் வீடுகளை சனி செவ்வாய் இந்த மாதிரி வீடுகளாக இருந்ததுன்னா அதோட பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த திசையில். ராகு இப்போ பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு மேச லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல செவ்வாயோட வீட்டில் இருக்குது. இதுக்கு வந்து அதிக கெடுதல் பலன்கள் கொடுக்கும். எப்படின்னா, லக்கணத்துக்கு 8ஆம் இடம், காலபுருஷனுக்கு அது 8ஆம் இடமா வரும்போது இன்னும் அதிக கெடுதலை தான் கொடுக்கும். குருவோ சுக்கிரனோ தொடர்பு கொள்ளாத போது அதோட பாதிப்பு மிகுதியாக இருக்கும். இங்கே தான் வந்து சுபத்துவ விதி அப்ளை பண்ணணும். சுபத்துவ விதி இந்த மாதிரி இடத்துக்கு தான் பார்க்கணும். ஒரு கிரகங்கள் எந்த அளவுக்கு பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு சுபத்துவமாக இருக்கும்போது பாதிப்பு கம்மியாக இருக்கும், சுபத்துவம் இல்லாத போது பாதிப்பு அதிகமாக இருக்கும். லக்கணமும் அதே மாதிரி சுபத்துவம் குறைஞ்சிருக்கும் போது பாதிப்பு அதிகமாக இருக்கும். லக்கண சுபத்துவம் அதிகமாக இருக்கும்போது அந்த ராகுவோட பாதிப்பை அவங்களால தாங்கிக்க முடியும். இப்போ வந்து 8ஆம் இடத்து பலன் மேக்ஸிமம் என்ன பண்ணும் ராகு அப்படின்னா, முதல்ல வந்து குடும்பத்துலேருந்து அவங்கள பிரிச்சிடும். வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி இடத்துல கொண்டு போய் தனியாக தங்க வச்சிடும். மேக்ஸிமம் அந்த ராகு திசை முடிகிற வரைக்குமே அவங்க வந்து தனிமையில் தான் அதிகமாக வாழ்கிற மாதிரி இருக்கும். முதல்ல அது வந்து பாதிப்பை ஏற்படுத்த ஃபேமிலியில் தான். ஏன்னா ராகு 8ல் இருக்கும்போது அது கேது 2ல் இருக்கும். ஃபேமிலியை வந்து பிரிக்கும். மேக்ஸிமம் வந்து 20 வயசுக்கு மேலே வந்து ராகு திசை இந்த மாதிரி 8ஆம் இடத்துலேருந்து வரவே கூடாது. வந்ததுன்னா அது முதல்ல வந்து டேமேஜ் பண்ணுறதே மேரேஜ் விஷயத்தை தான். ரெண்டாவது தொழில் வேலை, என்ன வேலை செய்கிறோன்னு நம்ம வெளியில் சொல்லவே முடியாது, அந்த மாதிரி வேலையை கொடுக்கும். 8ஆம் இடத்தோட பலனே தனிமை தான். விலகி போகிறது, பிரிஞ்சு போகிறது, நெருக்கடி ஏற்படுத்துறது, தனக்குன்னு எந்த ஒரு விஷயத்தையுமே தேடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்குறது, தன் அடையாளத்தை வெளிப்படுத்த முடியாமல் செய்கிறது, மறைஞ்சு வாழ்கிறது, இந்த மாதிரியான பலன்கள் தான் அதிகமாக அதில் நடக்கும். நீங்கள் 8ஆம் இடத்துல ராகு இருக்கவங்கள அனுபவங்களை வந்து செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும். எவ்வளோ உழைத்தாலும் வந்து அந்த பணத்தையோ அந்த செல்வத்தையோ நம்ம வந்து அதை பயன்படுத்த முடியாது. வெளியூரில் வெளிநாட்டில் கொண்டு போய் உட்கார வச்சிடறனால நம்ம அனுப்புகிற பணத்தில் மற்றவங்க வந்து அதிக பயனடைவாங்க. ஆனால் அதை நம்மளால் வந்து யூஸ் பண்ண முடியாது, நமக்கு பயன் தராது. அந்த திசை முடிவு வரைக்குமே அப்படி தான் இருக்கும். ஓரளவுக்கு லக்கணம் ராசி வலிமையாக இருந்து ராகுவும் ஒரு சுபர் வீடு சுபர் பார்வையில் அப்படி இருக்கும்போது வந்து பாதிப்பு வந்து கம்மியாக இருக்கும், தாங்கிக்கிற அளவுக்கு இருக்கும்.
ஆனால் வந்து ராகு திசை முடிகிற வரைக்கும் நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்பி நம்பி ஏமாறுற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் தான் நம்மளை வச்சுருக்கோம். அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை நம்மளால் இதை சொல்லவே முடியாது. பொதுவாக இந்த ராகு வந்து அவயோகத்தை செய்யக்கூடிய இடத்துல இப்படி இருக்கும்போது அது எப்படி நமக்கு பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னா, நம்ம எதில் அதிகமாக ஆசை வச்சுருக்கோமோ, எதை லட்சியமாக நோக்கி போகிறோமோ அதில் தான் வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். நமக்குள்ள ஆசையை அதிகப்படுத்தி பேராசை கொடுத்து அதை வந்து நம்பி நம்பி ஏமாறுற மாதிரி செய்யும். இப்போ உதாரணத்துக்கு ரிஷப லக்கணத்துக்கு 8ல் ராகு இருந்ததுன்னா, இந்த ரிஷப லக்கணத்துக்காரங்க அதிகமாக கலை, சினிமா, பணம், பொருளாதாரம் இதில் தான் அதிக ஆசை இருக்கும். அதிக பொருளாதாரம், சினிமா ஆசை, இந்த மாதிரி முயற்சி பண்ண வச்சு அதில் நான் கடைசி வரைக்கும் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நம்பி நம்பி ஏமாற வைக்கும். இதுவே மேச லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம் இந்த மாதிரி ஜாதகருக்கு சூரியன் செவ்வாய் அதிகமாக லக்கணத்தோட ராசியோட தொடர்பு கொள்ளும் போது 8ஆம் இடத்துல இருக்கிற ராகு வந்து இந்த அரசியலில் வாய்ப்பு கிடைக்கும், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், லைஃப் மாறும் அப்படின்னு சொல்லி நம்பி ஏமாற வச்சிடும். அந்த 18 வருஷமும் அதில் பேராசை கொடுத்து அப்பப்போ சின்ன சின்ன வாய்ப்புகளை கிடைக்கிற மாதிரி அந்த சூழ்நிலையை உருவாக்கி அதுலேயே தக்க வச்சு ஏமாற்றி விட்டுரும் கடைசியில். அதுவே அதுக்கடுத்து வர குரு திசை வந்து பயங்கரமாக யோகம் இருக்கும்போது திரும்ப வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகளும் சில பேருக்கு கிடைக்கும். மேக்ஸிமம் 8ஆம் இடத்து பலன் வந்து எந்த முயற்சியுமே செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. ராகுதிசையோட நீளம் வந்து 18 வருஷம் அப்படிங்கிறனால 20 வயசுக்கு மேலெல்லாம் வந்துன்னா பாதி லைஃபவே வீண் பண்ணிடும். வாழ்க்கை முழுக்க நினச்சி வருத்தப்படுற மாதிரியான, மனசு வலிக்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வந்து இந்த 8ஆம் இடத்து ராகுதிசையில் தான் நடக்கும். அதனால் வந்து உழைப்பை நம்பி முன்னேறக்கூடிய தொழிலை சார்ந்து இருந்துக்கிறது தான் இதுக்கு ஒரு பரிகாரமே. 8ஆம் இடத்து ராகு திசையில் எந்த ஒரு புது முயற்சியுமே, முதலீடுமே, புது வாய்ப்புகளையுமே தேடாதீங்க. தேடினாலும் ஒரு நெருக்கடியான சூழ்நிலை, பயன்படுத்த முடியாத சூழ்நிலை, தடை, தாமதம் இந்த மாதிரி தான் கொண்டு போயிட்டே இருக்கும். ராகு ஓரளவுக்கு சுபர் வீடு, சுபர் பார்வையில் இருந்தால் அதோட பாதிப்பு இந்த மாதிரி இருக்கும். ராகு வந்து மிக பாதிப்பான நிலையில் பாவக்கிரகத்தோடு சேர்ந்துருக்கும் போது அதோட பாதிப்பு இந்த மாதிரி இருக்கும். மொத்தத்தில் பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும். அடுத்த பதிவு.